சில பேரோட உண்மையான முகங்கள் வந்து இந்த குடிச்சிருந்தா குடிகாரங்க வந்து அவங்களோட மனசுக்குள்ள இருக்கிற உண்மையான விடயங்களை அப்பதான் வந்து சொல்லுவாங்க, சரியா? அப்பதான் இப்ப இவ்வளவு வன்மம் உங்களுக்குள்ள இருந்துச்சா, ஒருத்தரோட நல்லா பழகைக்குள்ள நல்லவன் மாதிரி இருப்பான், குடிச்சிட்டான் அப்படின்னா அவனோட உண்மை வந்து வெளியில வரும். அப்ப இப்ப வந்து ரெண்டு விடயங்களை வந்து நம்மளால பார்க்கலாம். ப்ரொமோ ஒன்று வந்த உடனே அந்த முத்துக்குமரன் மீது இருந்த வன்மத்தை எப்படி இந்த ரிவ்யூ பண்றவங்க அத்தனை பேருமே ஜாக்லினு சௌந்தர்யாவோட பிஆர் டீலிங் வச்சிருக்காங்க, சரிங்களா? நீ வந்து முத்துவை காலி பண்ணினா உனக்கு காசு, அசிஸ்டன்ட் டைரக்டர் பதவி அப்படின்ற மாதிரி. அப்ப அந்த ப்ரொமோவை வச்சு போட்டு அந்த முத்து மேல அந்த நெகட்டிவிட்டியை காமிக்கிற நபர்கள். சிம்பிள் மக்களே, ஒரு வீடியோ போட்டா அந்த வீடியோ ஒரு 10,000 பேர் பாக்குறாங்கன்னா அதுக்கப்புறம் நைட்டு அது அப்படி இல்லப்பா இப்படிதான் நடந்துச்சுன்னா அந்த வீடியோ எத்தனை பேர் பார்ப்பான்? 4000மோ 3000 பேர் தான். அப்ப அந்த 10,000 பேர்ல அந்த 10,000 பேர் அந்த வீடியோ பார்த்துட்டு இன்னொரு 10,000 பேருன்னு சொல்லுவான். அப்படியே அந்த நெகட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்றதுதான் இவங்களுடைய வேலை, எச்ச வேலை. அதே நேரத்துல இந்த குடிகாரன் குடிச்சாதான் அவனோட உள்ளுக்குள்ள என்ன இருக்கு அப்படின்றது தெரிய வரும். இப்போ இந்த பவர் வந்து போயிருக்குல்ல, அப்ப அந்த பவர் வந்து போயிருக்கக்குள்ளதான் முத்து மீது எத்தனை பேர் வந்து நண்பர்களா இருந்தா கூட, தெரிஞ்சவர்களா இருந்தா கூட முத்துவோட வளர்ச்சி Bigg Boss 8 தமிழ்ல முத்துவோட வளர்ச்சியை பார்த்து எப்படி பொறாமப்படுறாங்க, வயிறறிறாங்க அப்படின்றத பார்க்க முடியுது. இந்த வீடியோல பார்க்க போறபடியும் மஞ்சரி அவர்கள் அவங்களுடைய அந்த ஒரு பொறுப்பில்லாத குணம், அந்த பொறுப்பை படிப்பித்த முத்துக்குமரன் இந்த விடயம் மீண்டும் திருந்தாத இந்த போலி பிஆர் சௌந்தர்யா அந்த ஒரு விடயம். அடுத்தது வந்து இந்த ராணஃபோட கேடுகட்ட செயல், சரிங்களா? இந்த மூணு விடயங்களையும் இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க, முடிஞ்சா பல பேரோட ஷேர் பண்ணுங்க. ஓகே, முதலாவது விடயம் என்ன அப்படின்னா, நேத்து வீடு வந்து ஸ்வாப் ஆயாச்சு. அப்ப இப்ப வந்து பாய்ஸுக்கு இந்த பவர் எல்லாம் கேர்ள்ஸுக்கு இருக்கு. இது வரைக்கும் பாய்ஸ் வந்து கேர்ள்ஸுக்கு டாஸ்க் கொடுத்தாங்க ஏதாவது வேலை செய்யணும் அப்படின்னா. இப்ப வந்து அது அப்படியே மாறி இருக்கு. கேர்ள்ஸ் வந்து பாய்ஸுக்கு வந்து டாஸ்க் வந்து கொடுப்பாங்க. அப்ப காலையில Muthukumaran அவர்கள் டேபிள் துடைக்கிறதுக்கு வரைக்குள்ள மஞ்சரி வந்து சொல்றாங்க, நான் வந்து டாஸ்க் தர்றேன், நீங்க வந்து பண்ணணும். அப்ப முத்து வந்து அவரோட ஸ்டைல கேட்கிறாரு என்ன டாஸ்க்குன்னு. அந்த அம்மா மனசாட்சி இல்லாதபடியே அது கொடுத்தது. ஆனா இப்படியான விடயங்கள்ல தான், சரியா, ஒருத்தர் ஒரு இப்படியான விடயங்கள்ல தான் அவங்களுடைய உண்மையான குணம் வந்து வெளியில வரும். இப்ப ஒரு ஆர்டிக்கல் ஒன்று பார்த்தோம், ஒரு பத்திரிகை நண்பர் போட்டிருந்தாரு, நல்லா வெல் ட்ரெயினர் ஜிம் ட்ரெயினர் கூட இவங்க மஞ்சரி கொடுத்த அளவுக்கான டாஸ்கை வந்து பண்ண முடியாது. அப்படி பண்ணா 48 மணி நேரத்துக்கு ரெஸ்ட் தேவை, இல்லைன்னா அவனோட உடம்பு வந்து காலி, அவனுக்கு மென்டல் இதுக்கே வந்து கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு ஆர்டிக்கல் ஒரு பத்திரிகை நிருபர் வந்து போட்டிருந்தார், சரியா? அப்ப அப்படி இருக்கக்குள்ள Muthukumaran இந்த மஞ்சரி கொடுத்த டாஸ்கை பண்றதுக்கு அவருக்கு கிட்டத்தட்ட ஒரு நாள் அல்லது ஒரு 12-13 மணி கிட்ட எடுத்திருக்கும். அப்படி அவர் வந்து பண்ணார் அப்படின்னா அதுக்கப்புறம் வேற வேலைகளை அவர் எப்படி பண்ணுவது, இந்த ஷோல வந்து எப்படி அவர் ஃபோக்கஸ் ஆகிறது? அப்போ அதுவும் வந்து 5 30 தர 5 150 தடவை கிட்ட அந்த ஒர்க் அவுட் மாதிரி எக்ஸசைஸ் ஸ்டெப் வந்து அந்த மனுஷன் பண்ணணும் ஒவ்வொரு ஒரு டிஃப்ரெண்ட் இடத்துல. இது வந்து ஒரு விதமான ஒரு அவமானப்படுத்துறது, இன்னொன்று வந்து மென்டலி அவரை வீக் ஆக்குறது, இன்னொன்று வந்து அவருடைய ஸ்ட்ரென்த்தை குறைச்சி அவருக்கு சிம்பிள், இவர் இப்படி உடம்பு இயலாம போனால் என்ன கொடுக்குற டாஸ்கில் பண்ண முடியாது, ஒரு 2-3 நாளுக்கு அவரால் இயலாமல் இருக்கும், அப்போ வீக்கஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்ற மாதிரி வரும். அப்போ அவர் மீது ஒரு நெகட்டிவிட்டி வந்து போகும். இதை வந்து மஞ்சரி பண்ணதான் எனக்கு ரொம்ப கேவலமாக இருந்துச்சு. ஒன்று அவங்களுடைய வன்மம், ரெண்டாவது வந்து 33 34 வயசு நேற்று லைவ்ல பேசி கொண்டு இருந்தாங்க. அப்போ அப்படியாகியும் அவங்களுக்கு அந்த பொறுப்பில்லாத அந்த ஒரு குணம், மேச்சூரிட்டி இல்லாத அந்த குணம், அதை வந்து பார்க்க முடிஞ்சுது. அப்போ அவங்க வந்து அப்படி ஒரு டாஸ்க்கை கொடுத்துட்டு சௌந்தர்யாட்ட சொல்கிறாங்க, நீ வந்து பாரு கரெக்டாக பண்ணுறாரா அப்படின்னு போட்டு அந்த அம்மா குளிக்க போயிட்டாங்களாகும். குரங்கு கையில் மாலையை கொடுத்தா என்ன நடக்கும்? அந்த மாலையோட கதை முடிஞ்சில்ல, அப்படிதான் சௌந்தர்யாவை இதில் விட்டா. அப்ப அந்த அம்மா வந்து திருந்தல, சரியா? செருப்படி விஜய் சேதுபதி அண்ணா கொடுத்தும் அந்த அம்மா திருந்தல. நேற்று நைட்டு ஃபுல்லாக ஜாக்லினோட சௌந்தர்யாவோட பிஆர் வந்து ட்விட்டர்ல கதறி கொண்டு இருந்தானுங்க. அது கதறது வழக்கம் தான், ஒவ்வொரு வீக்கெண்ட் எபிசோட் முடிஞ்சதுக்கு அப்புறமும் இந்த ரா பிச்சைக்காரங்க மாதிரி. அதை விடுங்க. சரி, அப்படி இருக்கக்குள்ள இந்த அம்மா தான் முத்துக்கு ஆர்டர் போட்டது, இந்த அம்மா மஞ்சரி, சரியா? அப்ப இந்த அம்மா சொன்னா தான் முத்து நிப்பாட்டுவாரு. இந்த அடுத்தது இந்த மஞ்சரி வந்து முத்துக்கிட்ட சொன்னது, நீ வந்து 5 தர 30 நீ வந்து இப்படி பண்ணணும் அப்படின்னு, அதை சௌந்தர்யா பாப்பா அப்படின்னு, அவ்வளவுதான் மஞ்சரி முத்துக்கிட்ட சொன்னது. மீதி விடயங்கள் அந்த அம்மா சௌந்தர்யா கிட்ட சொன்னாங்களா இல்லைன்னு எனக்கு தெரியல, முத்துக்கிட்ட சொன்னது இவ்வளவுதான். அதுக்கான ஆதார வீடியோ நம்ம சேவ் பண்ணி வச்சிருக்கோம், சரியா? அப்ப முத்து அவர்கள் இவங்க சொன்னதை பண்ணக்குள்ள இந்த சௌந்தர்யா வந்து முத்துவை வேலை வாங்குறத ரசிச்சு கொண்டு திமிரோட பண்ணி கொண்டிருக்கு. இப்ப பாக்குற எல்லாருக்குமே வந்து பயம் வந்துட்டு முத்துக்கு ஏதாவது ஆயிருமோன்னு, ஏன்னா எங்களுக்கே வந்து பயமா வந்துட்டு முத்து வந்து பண்றாரு. அப்ப கடைசியில் அவர் ஒரு 2-3வது ரவுண்ட் பண்ண போய்க்குள்ள எல்லாருமே வந்து பேசி, அந்த நீங்க ப்ரொமோல பாத்தீங்கல்ல, அந்த ஆர்குமெண்ட் போது குற்றமில்ல நெஞ்சு குறுக்கு குறுக்குமன்ற மாதிரி அந்த மஞ்சரி கத்துது. அப்ப அது கத்தைக்குள்ள பிறகு டக்குன்னு மாத்துறாங்க, என் ஃப்ரெண்டு நான் பிராங்குக்காக தான் பண்ணேன்னு. ஃப்ரெண்டுன்னு நீ நினைச்சிருந்தா நீ இப்படி பண்ணியிருக்க மாட்டேன் மஞ்சரி, சரியா? ரொம்ப கேவலமா இருக்கு மஞ்சரி பண்றது. இந்த பாகுபலி படத்துல அந்த முதுகுல குத்துவாங்கல்ல, அதுக்கு ஈக்குவல். அப்போ இது ஒரு விடயம். இதுல முத்து மேல எந்த தப்புமே இல்ல, ஃபுல்லா மஞ்சரியோட வன்மம், சௌந்தர்யாவோட கேவலமான செயல் வெளியில வந்தது. நடுவுல இந்த சிவகுமார், அது ஏன் சிவாஜி சாரோட பேரனா இருந்து இன்னும் சினிமால சாதிக்க முடியல அப்படின்னுக்குள்ள அதோட எண்ணம் ஒண்ணுமே இல்லை. அதை முடிஞ்ச வெளியில அனுப்பி விடுங்க.
சரி, இப்படி இருக்கக்குள்ள அதுக்கப்புறம் முத்து எக்ஸ்பிளைன் பண்றாரு. யார்கிட்ட? சத்யா கிட்ட. இங்க கதை என்ன அப்படின்னா, இது வரைக்கும் ரூல்ஸ் வந்து அப்டேட் ஆகல, இன்சார்ஜ் யாருன்னே வந்து இன்னும் போடல. ஆனா அப்படி இருந்தும் அந்த பவர் எங்களுக்கு தான் என்ற திமிரில் இருந்தாங்க கேர்ள்ஸ் டீம், பொறுப்பு இல்லாம இருந்தாங்க கேர்ள்ஸ் டீம். அப்ப அந்த பொறுப்பை உணர்த்தணும் என்பதற்காகத்தான் நான் வந்து இவங்க டாஸ்க் இப்படி கொடுத்தாலும் இவங்க வந்து அதை விளையாட்டா எடுத்துக்க கூடாது என்பதற்காக நான் வந்து அதை பண்றேன் அப்படின்னு வந்து பண்ணேன். அதே நேரத்தில் மீதி நபர்கள் சொன்னாங்க, அதாவது இப்ப இவர் வந்து ரெண்டாவது மூணாவது ரவுண்ட் பண்ணக்குள்ள மீதி நபர்கள் சொல்லக்குள்ள நான் வந்து மஞ்சரி தான் எனக்கு டாஸ்க் தந்தாங்க, அவங்க வந்து சொன்னா தான் நான் நிப்பாட்டுவேன் என்று சொல்ல காரணம் என்னன்னா, அது வந்து அந்த இவங்களுக்கு ஒரு பொறுப்பு வரணும், இனிமேல் வந்து இப்படி பொறுப்பு இல்லாமல் பண்ணக்கூடாது என்பதற்காக நான் பண்ணேன்னு அழகா முத்து வந்து சத்யா கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணாரு. 100% உண்மை. சரிங்களா? இது விளையாட்டு இல்லை. அதுவும் இப்ப கேப்டனா வேற ஆயிட்டாங்க மஞ்சரி. அப்ப முத்து ஒரு நண்பரா கரெக்டா தான் வந்து பண்ணியிருக்காரு, மஞ்சரிக்கும் சரி மீதி கேர்ள்ஸுக்குமே சரி. இது விளையாட்டு இல்லம்மா, இது வந்து நீங்க பண்ற விடயங்கள்ல எவ்வளவு ஆபத்து இருக்குன்றத முத்து ஒரு வழிகாட்டியா படிப்பிச்சிருக்காரு. சலூட் முத்து. சரிங்களா? இதை வந்து முத்துக்கு எதிராக பரப்புற கூவுற வாய்களை என்ன சொல்றேன்னு தெரியல. இப்படி நீங்க சாப்பிட்ற சாப்பாடு இப்படி அந்த சௌந்தர்யா போற எலும்பு துண்டுக்கு இல்ல முத்துவை பற்றி இப்படி எதுவுமே தெரியாம நெகட்டிவிட்டியா போட்டு நீங்க எடுக்கிற வியூ எல்லாம் சத்தியமா உங்களுக்கு ஒரு பாவமா தான் அமையும் ரிவ்யூவர்ஸ். ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த ராணஃபோட கேடுகெட்ட செயல். மக்களே, ராணஃபை பத்தி இதுக்கு முதல் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், நேற்று நைட்டு லைஃப்ல நடந்தது. இன்னொரு நான் அதில் குறிப்பிட மறந்துட்டு என்னன்னா, இந்த ராணஃப் சொல்லியிருக்கான், பவித்ராவை நான் கொண்டனுக்காக தான் லவ் பண்றேன், அது ஷோ முடியக்குள்ள அக்கான்னு சொல்லி போட்டு போயிடுவேன் நான். எப்படிப்பட்ட கேடுகெட்ட மனுஷங்க. ஃபர்ஸ்ட் அன்ஷிதாட்ட ட்ரை பண்ணியிருக்கான். அன்ஷிதா அவர்களை வந்து இவன் அண்ணான்னு சொல்லிட்டாங்க. அப்ப இப்போ வந்து பவித்ரா கிட்ட ட்ரை பண்ணி கொண்டிருக்கான். தயவு செய்து அவனை எக்ஸ்போஸ் பண்ணுங்க மக்களை. இப்படியான நபர்கள் எல்லாம் வீட்டுக்கும் கூடாது, சமுதாயத்துக்கும் கூடாது. இது வந்து நடந்த விடயம். ஓகே மக்களை, நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நான் சொன்னேன்ல, இப்ப முத்து முத்தா ஜொலிக்க காரணம் என்னன்னா, இப்படியான கேடுகட்ட செயல்கள் எல்லாம் முத்துக்கிட்ட இல்லை, சொர்க்க தங்கம். அதனாலதான் நான் அவரை பார்த்தோன்னு எல்லாருக்கும் பிடிச்சது. நன்றி.